Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நான் ஏற்கனவே வந்து ஒரு வீடியோவில் kodumudyயை பற்றி உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான பதிவு தான் இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தையிலிருந்து இறக்கும் வரை நமக்கு என்னென்ன தோஷங்கள் இருக்குமோ அத்தனை தோஷங்களுக்கும் பரிகார ஸ்தலமாக விளங்குறது இந்த kodumudy. இந்த kodumudy ஸ்தலம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்த்துடலாம். தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம் இந்த kodumudy. இது வந்து பார்த்திங்கனாக்கா மூலவர் வந்து மகுடேஸ்வரர், அம்மன் வந்து திரிபுர சுந்தரி. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மும்மூர்த்திகளும் வழிபாடு செய்கிற இடமாக வந்து அமைஞ்சிருக்கு. சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேருக்கும் தனித்தனியான ஆலயம் சேர்ந்தா மாதிரியே இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அத்தனை பரிகாரங்கள் ஸ்தலமாக இது வந்து செவ்வாய் தோஷமாக இருக்கட்டும், திருமண தடையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், ராகு கேது தோஷமாக இருக்கட்டும், அத்தனைக்கும் இங்கே பரிகார ஸ்தலமாக இருக்குது. நம்ம முன்னாடி போன உடனே காவேரி கரையில் குளிச்சுட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா பழைய துணி இருந்ததுன்னா அங்கேயே காவேரியிலேயே விட்டுட்டு கோயிலுக்கு வந்து வரணும். அதே மாதிரி இங்கே வன்னி மரம் வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற மரமாக இருக்குது. இந்த ஸ்தலத்தில் இருக்கிற வன்னி மரத்தை வந்து பார்த்திங்கன்னா வயது எவ்வளோனே தெரியலையே, அவ்வளோ வருஷ பழமையான மரம் இது. இங்கே வந்து பார்த்திங்கனாக்க பூக்கும், ஆனால் காய்க்கிறது கிடையாது. ஒரு பக்கம் முள் இருக்கும், இன்னொரு பக்கம் முள் இருக்காது. இந்த மரத்தோட இலையை தண்ணீரில் போட்டால் எத்தனை நாளாக ஆனாலும் தண்ணீர் வந்து கெடுறது கிடையாது. நம்மளோட வயசு எவ்வளோவோ அத்தனை சுற்றினோம் அப்படின்னா நமக்குள்ள அத்தனை நோய்கள் தோஷங்கள் அத்தனையும் தீரும் சொல்கிறாங்க. அந்த வன்னி மரத்துக்கு கீழே பிரம்மா வந்து இருக்கார். இந்த கோவில் காலை 6லேருந்து 12 மணி வரை, மாலை 4லேருந்து இரவு 9 மணி வரை நடை திறந்திருக்கும். நம் நாட்டிலேருந்து அத்தனை பகுதியிலிருந்து மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அமாவாசை நாட்களில் பிதுர் தர்ப்பணம் செய்கிற காவேரி கரையில் ஏராளமாக வந்து வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி 60ஆம் கல்யாணம், ஆயுஷோமம் போன்ற நடத்துறதுக்கு ஏற்ற ஸ்தலம் இது. முக்கியமாக ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க இந்த ஸ்தலங்களுக்கு வந்து pariharam பண்ணாக்க திருமண தடை நீங்கி குழந்தை பேறு ஆகியவை அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தருக்கு வந்து எத்தனை வயசு ஆகுதோ அத்தனை குடம் தண்ணீர் எடுத்துக்கிட்டு விநாயகருக்கு ஊற்றணும். அதை மாதிரி ஊற்றினாக்கா நாகதோஷம் நீங்கி வன்னி மரத்தடியிலேயே கல்லில் செஞ்ச நாகர பிரதிஷ்டை செஞ்சாக்க நாகதோஷம் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நவகிரக பூஜை செஞ்சு வாழை மரத்துக்கு தாலி கட்டுற பழக்கமும் இங்கே வந்து இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேப்ப மரமும் அரச மரமும் இணைஞ்சிருக்கிற மாதிரி மரத்தடியில் ஒரு விநாயகர் இருக்கார். அங்கே போய் காவேரியிலேருந்து தண்ணி எடுத்து வந்து ஊற்றினாக்கா திருமண வரம் வந்து குழந்தை வரமும் வந்து கிடைக்கும் நம்பிக்கை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடையிலேயே குடம் குடம் குடமாக இருக்குது. நமக்கு ஏற்ற மாதிரி அழகாக சின்ன சின்ன குடமாக வச்சுருக்காங்க. நம்ம வேண்டிக்கிட்டு கொட்டலாம். கொட்டும்போது நமக்கு உள்ள அத்தனை தோஷங்களும் வந்து போகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
காவேரி கரையில் குளிச்சுட்டு விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறமாக நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா கோவிலுக்கு போனீங்கன்னா சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணுமே இருக்குது. அபிஷேகம் அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த கோவில்லேயே ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் உட்காந்தோம் அப்படின்னாலே நமக்குள்ள அத்தனை தோஷங்களும் வந்து நிவர்த்தி செய்கின்ற ஸ்தலமாக, பாப விமோக்ஷனம் கிடைக்கின்ற ஸ்தலமாக விளங்குகின்றது. அது அற்புதமான kodumudy. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 3 முகம் கொண்ட பிரம்மாவை வந்து நம்ம வந்து வன்னி மரத்துக்கு அடியில் வந்து தரிசனம் பண்ண முடியும். அவருக்கும் அபிஷேகம் பண்ணோம்னா, நம்ம பணத்தை கட்டினோம்னாக்கா அபிஷேகம் அர்ச்சனை எல்லாமே வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பெருமாளுக்கு வந்து அபிஷேகம் கிடையாது, மூலவருக்கு வந்து அபிஷேகம் கிடையாது, உற்சவருக்கு மட்டும்தான் அபிஷேகம் வந்து பண்ணுறாங்க. ஏன்னா சுதை பிம்பமாக இருக்கிற அழகாக பள்ளி கொண்டு இருக்கிற பெருமாள் வந்து இங்கே இருக்கார். அவங்களுக்கு வந்து தைல காப்பு தான் வந்து சாத்துறாங்க. அதனால் அங்கே அபிஷேகம் இல்லாததுனால உற்சவருக்கு பணம் கட்டணும்னாக்க அவருக்கு அபிஷேகம் வந்து பண்ணுறாங்க. நமக்கு உள்ள தோஷங்கள் நீங்கி முக்கியமாக வாழ்க்கையில் நமக்கு சக்ஸஸே கிடைக்கல, சக்ஸஸ் கிடைக்கணும் அப்படின்னாக்க கண்டிப்பாக வெற்றி கிடைக்கிறதுக்கும் மேலே மேலே நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கும் இந்த kodumudy ஸ்தலமானது அத்தனை பிரச்சனைகளுக்கும் விடிவு காலமாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கோவிலாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அற்புதமான ஸ்தலம், இயற்கை சூழலில் அமைஞ்சிருக்கிற ஸ்தலம். போனாக்க மனசு நிம்மதியோடு நம்ம வந்து திரும்பி வரலாம். காவேரி கரையில் போய் குளிச்சுட்டு அங்கே உடை வந்து விடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது உண்டு. pariharam பண்ணுறதுக்கு முன்னாடி காவேரியில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோவிலில் போய் pariharam பண்ணுங்கள். வந்து ஈரோட்டில் நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையாக நிச்சயமாக பார்க்கக்கூடிய ஸ்தலங்களில் இந்த kodumudy ஸ்தலம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி நமக்கு எவ்வளோ வயசு இருக்கோ அத்தனை விளக்கு வாங்கி மூன்றாக பிரித்து ஒவ்வொரு தெய்வத்துக்கும் வந்து விளக்கு ஏற்றணும். அது ரொம்ப முக்கியம். இப்போ 30 வயசு அப்படின்னா மூன்றாக பிரிஞ்சு 10 விளக்கு சிவனுக்கு, 10 விளக்கு பிரம்மாவுக்கு, 10 விளக்கு விஷ்ணுவுக்கும் வந்து வச்சு வழிபட்டு வரணும். அதே மாதிரி ஜாதகத்தை பிரம்மா வச்சு பூஜை பண்ணி நமக்கு தரும்பொழுது நம்மளோட எவ்வளோ தலையெழுத்து மோசமாக இருந்தாலும் அதை மாற்றி எழுதக்கூடிய ஆற்றல் பிரம்மாவுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால் நாம் இதுக்கு முன்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சோதனைகள் அனுபவித்தாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாக நிச்சயமாக மேலே மேலே ஏற்றமும் முன்னேற்றமும் வாழ்க்கையில் கிட்டும் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை. நிறையா பேர் வந்து நான் பார்க்கும்போது ஜாதகத்தை வச்சு பிரம்மா கிட்ட பூஜை பண்ணி அர்ச்சனை பண்ணி அதுக்கப்புறமா வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி பிரம்மாவை வழிபடும் போது நம்மளோட ஜாதகத்தை வச்சு வழிபடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கோவிலில் தினமுமே வந்து நிறைய அன்னதானம் வந்து நடக்குது. நிறைய பக்தர்கள் அங்கே உட்காந்து அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு பிரசாதத்தை பிரசாதமாக வந்து வாங்கிட்டு வந்து போகிறாங்க. இந்தியாவிலேருந்து எக்கச்சக்கமான பேர் வராங்க. அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தோஷத்துக்கும் பரிகாரங்கள் வந்து அங்கே நடக்குது. நீங்கள் அங்கே விசாரித்தாலே வந்து தெரியும்.
எதற்காக பரிகாரங்கள் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே வந்து பூஜைகள் வந்து கோவில்லையே நீங்கள் போய் கேட்கலாம். வேறு எங்கேயுமே போக வேண்டிய தேவையில்லை. கோவில்லையே நீங்கள் போனீங்கன்னா அதுக்குரிய கட்டணத்தை பண்ணிவிட்டு நீங்கள் பரிகாரங்கள் செய்யலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வேறு ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.